வணக்கம். இது இன்னைக்கு பொன்னமராவதி வந்திருக்கிறேன். பொன்னமராவதியில வர்ற ஜனவரி மாதம் இல்லையா, இந்த மாதம் இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்து அமைப்புகளையும் மற்றது ஆன்மீக அமைப்புகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய கூட்டம் நடத்துறதாக நாங்கள் உத்தேசிச்சிருக்கோம். கொஞ்சம் முடிவும் பண்ணியிருக்கோம். நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி இந்த மாதம், அதாவது ஜனவரி. இப்போ வந்து சேதுராமன் செட்டியார் திருமண மண்டபம் இங்கே இருக்குது. நம்ம பொன்னமராவதியிலே இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்டுக்குள்ளே இருக்கு. நூறு அடியோ இரநூறு அடிக்குள்ளே இருக்கு. இதில் வச்சிருக்கோம். ஒட்டுமொத்த எண்ணம் என்னன்னா, இது அரசியல் சம்பந்தப்பட்டது அல்ல அல்ல அல்ல, முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. மெயினானது சொல்ல போனா கோயில்கள், இந்து கோயில்கள் சம்பந்தப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து கோயில்களும் அவைகளா அவைகளுக்கு ஏற்படக்கூடிய எழுந்துள்ள பிரச்சனைகளும் அதுக்கு வேண்டிய தீர்வுகளை பற்றி பேசுறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஒரு திருக்கூட்டம். இந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வரணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் வரணும். அது போக ஆன்மீக அமைப்புகள் எல்லாம் வரணும். இதுல பாகுபாடு யாருக்கும் கிடையாது. யார் வேணாலும் வரலாம். அவங்களுடைய தலைவர்கள் வரணும். தலைவர்களும் அவங்களுடைய தொண்டர்கள், அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிடணும். இருபத்தாறாம் தேதி காலையில ஏழு மணிக்கெல்லாம் வந்து சிவபூஜை ஆரம்பிச்சிருவாங்க. அந்த விழா வந்து கரெக்டாக ஒன்பது மணிக்கெல்லாம் நம்ம ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லாரும் வந்து கலந்துக்கிடணும். இந்த விழாவை வந்து இந்த ஊர்ல நடத்துறவங்க வந்து முக்கியமானவங்க வந்து மிஸ்டர் சேது அம்பலகார், சேதுபதி அம்பலகாரர் ஒருத்தர் இருக்காங்க. அதுக்கு திருமதி செல்வராஜ், திருமதி சுசிலா செல்வராஜ் அவங்க நடத்துறாங்க. கேஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லி பொன்னமராவதியில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு எல்லாம் ஒரு ஜாயிண்டா ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இந்த முயற்சி நல்லபடியா முடியும்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமா உங்களுக்கு யார் யார்கிட்டையும் அமைப்புகள் யாராவது ஏதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை எதுவும் கேட்கறதா இருந்தா திருமதி திருமதி சிவலட்சுமி இருக்காங்க, திருப்பூர்காரங்க. அவங்களுடைய எண்ணம் சத்தம் போட்டு சொல்லுங்க.
தொண்ணூறு எண்பது பத்தொம்பது நாற்பத்தி எட்டு பதிமூணு.
ரொம்ப வேகமா சொல்றீங்க, கொஞ்சம் திருப்பி ஒரு வாட்டி பொறுமையா. தொண்ணூறு
தொண்ணூறு எண்பது பத்தொம்பது நாற்பத்தி எட்டு பதிமூணு.
இந்த எண்ணில் நீங்க பேசிக்கிறதா. இந்த பொன்னமராவதியில சம்பந்தப்பட்ட எதுவும் நீங்க கேட்கறதா இருந்தா உங்களுடைய எண்ணம் சொல்லுங்க. திருமதி அவங்க சுசிலா இருக்காங்க.
தொண்ணூற்றி ஒன்பது
தொண்ணூத்தி
தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி இருபது பதினஞ்சு முந்நூற்றி எழுபத்தி எட்டு.
இன்னும் ஒரு முறை மெதுவா சொல்லுங்க, ரெண்டு ரெண்டா பிரிச்சு.
தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு.
இவங்களை கேட்டுக்கலாம். இந்த இந்த எண்ணில் ஏதாவது உங்களுக்கு கேள்விப்படணும்னா அதை சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட பேசிக்கலாம். வணக்கம்.
சிவாய் நம.
சிவாய நமக, சிவாய நமக.
அனைவருக்கும் சிவாய் நம. அனைவருக்கும் சிவ வணக்கம். நம்ம முதல்ல வந்து ஐயா வச்சு ஆன்மீக விழாவை நடத்துறோம். முதல்ல பொள்ளாச்சியில் நடத்தினோம், ரெண்டாவது திருச்சி, மூணாவது தஞ்சாவூர்ல, இப்ப நாலாவது வந்து பொன்னமராவதியில் வந்து இவங்க எல்லாரும் ஏற்பாடு பண்ணிக்கிறதுனால நம்ம பண்றோம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த அமைப்புகள் தஞ்சாவூர் மாதிரியே இது வந்து யார் யாரெல்லாம் இந்த அமைப்பு வந்து லீடர்ஸா இருக்கிறீங்க, நாங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் அப்படின்னா இப்ப நாளையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
பதிவு பண்ணணும். பதிவு
பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு. நீங்க எந்தெந்த அமைப்பு எப்படி எப்படி நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்போம்.
பத்து நிமிஷம்
ஆஹ் உங்களுக்கு வந்து தொடர்புக்கு வந்து அடியனுடைய நம்பரும் அம்மா நம்பரும் கூப்பிட்டுக்கோங்க, பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்றவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம். அப்புறம் அங்க வந்து தஞ்சாவூர்ல வந்து கடைசியில வந்து வந்து எங்களுக்கு வந்து நாங்க பேசுறோம் பேசுறோம்னு சொல்லி கடைசியில வந்து ரொம்ப சிரமமா போயிருச்சு.
கேட்கக்கூடாது.
அதனால முதல் நாள் வரைக்கும் புக்கிங், அது வரைக்கும் வந்து நீங்க பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கப்படும்.
நேரம்.
நம்ம வந்து எல்லா அமைப்புகளும் போன தடவை மாதிரியே பேஸ்புக்ல அவங்க எல்லாருமே வந்து நாங்க எங்க அமைப்பு வச்சிருக்கிறோம், நாங்க வந்து கலந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒரு பதிவு கொடுங்க. ஆஹ் ஐயா வந்து நம்மளுடைய நாலாவது உடைய விழாவுக்கு வந்து நம்ம ஐயா முன்னாடி என்னென்ன குறைகள் இருக்குது அதை சொல்றது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அனைவருக்கும் சிவ வணக்கம்.
வணக்கம். அது போக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல பெரும்பாலான கோயில்கள் ஒரு அபாய அபாயகரமான சூழ்நிலை இருக்குங்கிறத யாரும் மறந்துட வேண்டாம். அதனாலதான் எல்லாத்தையும் ஒண்ணுக்கு ஒண்ணு கேட்கணும். அதனால யாரும் வராம இருந்துடக்கூடாது. உங்களுக்கு முடியலன்னா கடன் கப்பை வாங்கிக்கிட்டாவது வரணும். இன்னையிலேருந்து ஐம்பது ரூபா பத்து ரூபான்னு உண்டியல்ல போட்டு அதை எடுத்துக்கிட்டாவது வந்துடணும். கொஞ்சம் வந்து கலந்துக்கிட்டு உங்க கருத்தை சொல்லணும். முக்கிய நோக்கம் கோயில்களை காப்பாற்றி ஆகணும். கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களை காப்பாற்றி ஆகணும். கோயில்களை நடத்தக்கூடிய முக்கியமான யாருன்னா அந்த அர்ச்சகர், ஆனாலேருந்து அக்கண்ணா, அவங்கள நம்ம காப்பாற்றி ஆகணும். ஏன்னா இன்னொரு பதினஞ்சு வருஷத்துல இருபத்தாறாயிரம் கோயில்கள்ல கண்டிப்பா அர்ச்சகர்கள் இருக்க மாட்டாங்க, என்னுடைய ரிசர்ச் ஃபைண்டிங். அதனால எல்லாரும் வரணும்னு சொல்லி ரொம்ப அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் வரணும். வணக்கம்.
நீங்க
ரைட்.
சிவனடியார்கள், இந்து அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். மிக திருக்கூட்டம் ஐயா தலைமையில் நடக்க இருப்பதால் அனைத்து இந்து அமைப்புகளும் சிவனடியார்களும் முருக பக்தர்களும் பொதுமக்களும் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு உணவு மற்றும் சிற்றுண்டிகள்,
எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு ஒண்ணு சிற்றுண்டி
தங்குமிடம் அனைத்து வசதி.
தங்குமிடம் அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முன்கூட்டியே சொல்லணும்,
இதற்கு வருபவர்கள் முன்கூட்டியே பதிவு பண்ணி.
உங்கள்கிட்ட பேசணும்.